வணக்கம், Zero Relax Life.
வணக்கம் மேம், எனக்கு பல்லு வலி அதிகமாக இருக்குது. அதுக்கு ஒரு முத்திரை சொல்லுங்கள்.
இருக்குங்க, முத்திரை இருக்குது.
எனக்கு அடிக்கொருக்கா ஈறு வலியாக இருக்குது மேம்.
ஓகே.
அதுக்கு ஒரு முத்திரை இருந்தால் சொல்லுங்கள்.
ஆமாம், இந்த ரெண்டுக்கும் ஒரு சேம் முத்திரையே பண்ணிடலாம். புதுசாக ஒரு முத்திரை. அந்த முத்திரை பேர் வந்து ஹிருதய முத்திரை. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கணும். முதல்ல நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. நீங்கள் கொஞ்சம் கிட்டக்கு வந்துக்கலாம் மேம். நேராக நிமிர்ந்து அமர்ந்துட்டு உங்கள் கட்டை விரலின் அடிப்பகுதியில் ஆட்காட்டி விரலை வைக்க வேண்டும். ஓகேயா? வச்சுட்டு இப்போ கட்டை விரலின் நுனி பகுதியோட மிடில் ஃபிங்கர், ரிங் ஃபிங்கர் அந்த ரெண்டு விரலையும் சேர்த்து கட்டை விரலின் நுனியோடு சேர்த்துக்கிறீங்க. சுண்டு விரல் ஆட்டோமேட்டிக்காக பூமியை நோக்கி கீழே இருக்கணும். ஓகேயா? இப்போ கையை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். கண்களை மூடி இருக்காங்க, அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. இது பேர் ஹிருதய முத்திரை. இந்த முத்திரையை செய்கிறப்ப பல்வலி, ஈறுவலி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரவே வராது. உங்கள் எண்ணத்தால் உங்கள் ப்ரீத் வாட்ச் பண்ணிவிட்டு மற்றொரு மனத்தால் இந்த கை விரலில் இருக்க அந்த ப்ரெஷரையும் உங்கள் மனதால் வாட்ச் பண்ணணும். இதை வந்து காலையில், மதியானம், நைட்டு ஒரு 2 மினிட்ஸ் செய்கிறப்ப பல்வலி, ஈறுவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராது. இந்த ஹிருதய முத்திரைக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதில் ஒரு பெனிஃபிட் வந்து இந்த பல்வலி நீக்கும், ஈறுவலி நீக்கும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.